எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம் அண்ட் ஜெய் ஸ்ரீராம். இப்போ இந்தியா முழுக்க டாக் ஆஃப் the டவுனா இருக்கிற மேட்ரு முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு ராகுல் காந்தி குல்லா போட்ட மேட்ரு தான். இம்புட்டு நாளா சைலண்டா இருந்துபுட்டு கரெக்டா தேர்தல் வருவதற்கு ஒரு சில வாரங்கள் இருக்குது. இப்போ இந்த காங்கிரஸ் எப்பேற்பட்ட சம்பவத்தை பண்ணிருக்காங்க தெரியுமா? சைலண்டா எவ்வளவு பெரிய சம்பவத்தை பண்ணிருக்காங்க தெரியுமா? கரண்ட் சினாரியோ எப்படி தரமா இருக்கு? நம்மளுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு விஜய் அரசியலுக்கு வரதுல பெருசா பயமாலாம் ஒண்ணும் இல்ல. ஆனா தன்னுடைய கூட்டணியிலிருந்து காங்கிரஸ் வெளியே போயிடுமோ, வெளியே போயிட்டு விஜய் கூட கூட்டணி வச்சிருமோ அப்படின்ற ஒரு பயத்துலதான் இருக்காரு. அப்படிதான் இருக்கு சுச்சுவேஷன், அப்படிதான் இருக்கு. அதனாலதான் ஒட்டுமொத்த திமுக ஊடாரமே அலறிட்டு கிடக்கு. ஜனநாயகன் படத்தினுடைய ஆடியோ லான்ச் மலேசியால ரீசெண்டா நடந்தது. மலேசியால நடந்தது ஆடியோ லான்ச் மட்டும் கிடையாதுங்க, கூட்டணி பேச்சுவார்த்தைகளும் நடந்திருக்கு. அதுவும் யார் கூட? காங்கிரஸ். காங்கிரஸ் கூட கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. கை நம்மளை விட்டு எங்கேயும் போகாது, கை நம்ம கூடயே தான் இருக்கும், கை எப்பவுமே நம்ம கையை பிடிச்சுக்கிட்டே தான் நடந்து வரும் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம முதலமைச்சர் ஸ்டாலின், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், திமுகவுடைய முக்கியமான மூத்த தலைவர்கள் இவங்க எல்லாருமே பொது மேடைகள்ல பேசிட்டு இருந்தாங்க.
முழுசாக மேடைக்கு வந்து சேருவேன் என்ற நம்பிக்கை எனக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. என்னுடைய கைகளோடு நான் வருவேனா, முழுதாக வருவேனா அப்படின்ற சந்தேகம் இருந்தது. ஆனால் என்னைக்குமே கை நம்மளை விட்டு போகாது. நான் என்னோட கையை சொன்னேன்.
இதை எல்லாத்தையுமே காங்கிரஸ்காரங்க அமைதியா வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா சைட்ல அவங்க பண்ண சம்பவங்கள் எல்லாமே வேற லெவல்ல இருக்கு. வர சட்டமன்ற தேர்தலுக்கு காங்கிரஸ் திமுக கிட்ட ஒரு சில முக்கியமான விஷயங்களை கேட்டிருக்காங்க. சில பல டிமாண்டுகளை முன்னெடுத்து வச்சிருக்காங்க. காங்கிரஸ் வைத்த அந்த டிமாண்டுகளை பார்த்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு விழி பிதுங்கிடுச்சு, விழி பிதுங்கிடுச்சு. அவங்க கேட்கிற விஷயங்களை திமுகவால சத்தியமா பண்ணவே முடியாது. காங்கிரஸ கூட்டணியில வச்சிக்கவும் முடியல, அவங்கள கூட்டணியில இருந்து வெளியே அனுப்பவும் முடியல. அப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலையில இந்த திமுக மாட்டிட்டு இருக்காங்க. முக்கியமா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர் மாட்டிட்டு இருக்காரு. கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலின் பொழுது திமுக கிட்ட காங்கிரஸ் கெஞ்சி கூத்தாடி குட்டிக்கரணெல்லாம் போட்டு ஒரு 25 தொகுதிகளை வாங்கியிருந்தாங்க. 25 தொகுதிகள், ஓகேங்களா, வெறும் 25 தொகுதிகளை வாங்கியிருந்தாங்க. ஆனா இந்த சட்டமன்ற தேர்தல்ல இந்த 5 வருஷத்துல திமுகவுக்கே தண்ணி காட்டுற அளவுக்கு காங்கிரஸ் வளர்ந்து நிக்குது. காங்கிரஸ்க்கு இந்த அளவு தைரியம் வருவதற்கான காரணம் என்னன்னா, விஜய் அவர்கள் தாவேக்கான ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு இல்லையா, அதுதான். அந்த ஒரு கட்சியால தான் காங்கிரஸ் இத மாதிரியான விஷயங்கள் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. தேர்தல் நெருங்குற நேரத்துல கூட்டணி பேச்சுவார்த்தை குறித்து இப்பவே பேசி நாம ஏமாந்துடக்கூடாது. எப்படி 2021 தேர்தல் நேரத்துல ஏமாந்தோமோ அதே மாதிரி இந்த முறை ஏமாறக்கூடாது அப்படின்றத இந்த காங்கிரஸ் முடிவு பண்ணிட்டாங்க. அதனாலேயே அவங்க ரொம்ப சைலண்டா பல காய் நகர்வுகளை நகர்த்திருக்காங்க. அதனால காங்கிரஸ் தலைமை என்ன பண்ணிருக்கு, தமிழக காங்கிரஸ் கமிட்டியை வச்சுக்கிட்டு ஒரு பெரிய பிளேவை பண்ணிருக்காங்க. அதாவது தமிழக காங்கிரஸ் கமிட்டியில இருக்கக்கூடிய ஒரு தரப்பினரை திமுகவுக்கு முரட்டுத்தனமா முட்டுக்கள் கொடுக்கிற மாதிரி பேச விட்டுருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு தரப்பினரை, மூத்த தலைவர்கள்னு ஒரு சில பேர் இருப்பாங்க இல்லையா, திருச்சி வேலுசாமி, பிரவீன் சக்கரவர்த்தி, இவங்கள மாதிரியான தலைவர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்கள வச்சுக்கிட்டு திமுகவை நேரடியா தாக்குற மாதிரி, திமுகவுக்கு எதிரான அரசியல் பேசுற மாதிரி பேச விட்டுருக்காங்க.
எங்கேயும் போயில்ல, கை நம்ம கூட தான் இருக்குன்றாரு டெபுட்டி சிஎம்.
யாராவது விவரமா அரசியல் பேசுற யாராவது ஒருத்தர் கொண்ட கருத்தை சொன்னா நான் சொல்லலாம். நீங்க விளையாட்டா பொழுதுபோக்கு பேசுறதெல்லாம் அதுக்கு பதில் சொல்லிட்டு இருந்தா அது நமக்கு தான் கஷ்டம்.
விளையாட்டுத்துறை அமைச்சர்களால விளையாட நினைச்சிடாதீங்க அவரை.
அப்படித்தான். ஏன் சார் எனக்கு கோபம் தான் வருதுங்க.
துணை முதலமைச்சருங்க, என்னங்க நீ?
அதை தாங்க சொல்றேன். எச்சரை கூட ஒரு சூற காற்று வந்துச்சுன்னா கோபுர கலசல போய் விட்டுரும். உடனே கோபுர கலசம் அது ஒன்னாயிருமா? என்ன பேசுறீங்க? துபாயில இருந்து கேள்விப்பட்ட உடனே கரூருக்கு வந்துட்டு அடுத்த நிமிஷமே திரும்பி துபாய்க்கு போய் எதுக்கு சும்மா ஏதாவது பேசிக்கிட்டு?
திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் கூட இந்த அளவு விமர்சனம் பண்ணது கிடையாது. பட் திருச்சி வேலுசாமி, பிரவீன் சக்கரவர்த்தி மாதிரியான நபர்கள் திமுகவை அந்த கிழி கிழிக்கிறாங்க. திமுகவின் கடந்த கால வரலாறுகள் இருக்கு இல்லையா, அதெல்லாத்தையுமே எடுத்து போட்டு ஆதாரத்தோட எடுத்து போட்டு கீச்சி தொங்க விடுறாங்க.
அதே திமுக காங்கிரஸ் பற்றி எப்படி பேசணும் உங்களுக்கு தெரியுமா? ஜனதா கட்சி ஆட்சியில் இருக்கிற போது தஞ்சாவூர்ல ஒரு கூட்டம், முழுசு சொன்னா நீங்க தாங்க மாட்டீங்க, அதனால கொஞ்சம் மட்டும் சொல்றேன். சர்வாதிகார சண்டாளி, ஜனநாயக கொலைகாரி, முக்காடு போட்ட முசோலினி, 20ஆம் நூற்றாண்டின் ஹிட்லர், இந்திராவையும் இந்திரா கட்சியையும் இந்த தமிழ் மண்ணிலிருந்து வேரோடும் வேரோடு மண்ணோடும் தூக்கி எறிவதற்காக மட்டும்தான் இந்த கருணாநிதி உயிரோடு இருக்கிறார். பேசுன உங்களுக்கு தெரியுமா? அதற்கப்புறம் அடுத்து 3 மாசம் ஆகல, நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சியை தருக, இதெல்லாம் விட்டுட்டு வேற ஏதோ ஏட்ட மட்டும் திரும்பி திரும்பி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க.
திருச்சி வேலுசாமி இருக்காரு இல்லையா, அவர் பேசின விஷயங்கள் ஒன்னொன்னும் அப்படி இருக்கும் அப்படி இருக்கும். அவர் அவ்வளவு விஷயங்களை பேசியிருக்காரு. ஆனாலும் இப்ப வரைக்கும் திருச்சி வேலுசாமி அவர்களுக்கு எதிராக காங்கிரஸ் தலைமை ஒரு நடவடிக்கை கூட எடுக்கல, ஒரு ஆக்ஷன் கூட எடுக்கவே இல்லை. இதே மாதிரியான விஷயங்கள் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும் பொழுது இப்போ தேர்தல் காலம் இல்லையா, அதனால காங்கிரஸ் வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஒரு குழுவை அமைச்சிருக்காங்க, ஐவர் குழு அப்படின்ற மாதிரி அமைச்சிருக்காங்க. இந்த முறை இந்த தேர்தல்ல கண்டிப்பா நாம 41 சீட்டுக்கு குறைவில்லாம நாம சீட்டுகளை வாங்கணும். கண்டிப்பா 41 தொகுதிகள் வாங்கியே ஆகணும். நாம 41 தொகுதிகள் வாங்கணும்னா எக்ஸ்ட்ராவா நாம ஃபர்ஸ்ட் கேட்கணும். ஒரு 60 தொகுதி 70 தொகுதி கேட்டாதான் திமுக நமக்கு ஒரு 40 41 தொகுதிகள் கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி அவங்க முடிவு பண்ணி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கிட்ட 60 தொகுதிகள் எங்களுக்கு இந்த தேர்தல்ல வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு கோரிக்கையை தான் முன்னெடுத்து வச்சிருக்காங்க. ஐவர் குழு அதுதான் முடிவு பண்ணியிருக்காங்க, காங்கிரஸ் உடைய ஐவர் குழு. பட் திமுக தரப்புல இருந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இப்ப வரைக்கும் அந்த கோரிக்கைக்கு, அவங்க கேட்ட விஷயங்களுக்கு இப்ப வரைக்கும் பதில் சொல்லவே இல்லை. காங்கிரஸ் உடைய இந்த ஐவர் குழு இருக்கு இல்லையா, இவங்க ஒரு பக்கம் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை சந்திச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பிரவீன் சக்கரவர்த்தி மாதிரியான நபர்கள், முக்கியமான நபர்கள், அவங்கள என்ன பண்ணிருக்காங்க, விஜய் அவர்களை பனையூர்ல ரகசியமா சந்திச்சிருக்காங்க, கூட்டணி பேச்சுவார்த்தைகள் நடத்தியிருக்காங்க. இந்த ரெண்டு சந்திப்பு இருக்கு இல்லையா, ஒருத்தவங்க ஸ்டாலினை போய் சந்திக்கிறது, இன்னொருத்தவங்க விஜய் போய் சந்திக்கிறதுன்னு, இது ரெண்டுமே ராகுல் காந்தி, பிரியங்கா ராபர்ட் வாத்ரா இவங்க ரெண்டு பேருடைய அரசியல் காய் நகர்வுகள் அப்படின்ற மாதிரி அரசியல் வட்டாரங்கள் சொல்றாங்க. காங்கிரஸ்க்கு 25 தொகுதி கொடுத்ததே அதிகம். கடந்த தேர்தலில் காங்கிரஸ்க்கு 25 சீட்டு கொடுத்ததே அதிகம். அதுக்கெல்லாம் காங்கிரஸ் ஒர்த்தே கிடையாது. இந்த முறையும் 25 தொகுதி எல்லாம் கொடுக்க முடியாது, அதை விட கம்மியா தான் கொடுப்போம். அவங்க கூட்டணியில இருந்தா இருக்கட்டும், இல்லைன்னா வெளியே போறதா இருந்தா வெளியே போகட்டும், எங்களுக்கு கவலை இல்லை அப்படின்ற மாதிரி ஸ்டாலின் இருக்கிறதாவும் ஒரு பேச்சு வந்துட்டு இருக்கு. இது மாதிரியான விஷயங்கள் இலைமறை காய்மறையாக நடந்துட்டு இருக்கும் பொழுது பிரவீன் சக்கரவர்த்தி இருக்கார் இல்லையா, அவரு நேரடியாக திமுகவை விமர்சனம் பண்ற மாதிரி, நேரடியாக திமுக எம்பி கனிமொழி அவர்களை விமர்சனம் பண்ற மாதிரி திமுக எடுத்த நடவடிக்கைகள், திமுக ஆட்சி லட்சணம் எப்படி இருக்கு அப்படின்றத ரொம்ப வெளிப்படையா விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இந்த திமுக அரசு வந்ததிலிருந்து தமிழகம் கடன்ல மூழ்கி கிடக்கு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் அவர் வெளிப்படையா பேச ஆரம்பிச்சிட்டாரு. அவர் பேசினதுக்கு அப்புறமா திமுக காரங்க நாங்க பதிலடி தரோம்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் அசிங்க அசிங்கமா எப்பொழுதும் போல திமுக பண்ணுவாங்க இல்லையா, அது மாதிரி அசிங்க அசிங்கமா பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் காங்கிரஸ்ல இவங்க இன்னொரு பெரிய ஒரு குரூப் ஆனது உருவாயிருக்கு. அவங்க எல்லாருமே திமுக போட்டு பொளந்து கட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நேரத்துலதான் விஜயனுடைய ஜனநாயகன் படத்தினுடைய ஆடியோ லான்ச் ஆனது மலேசியால நடந்திருக்கு. அந்த ஆடியோ லான்ச் மலேசியாவுக்கு இங்கிருந்து காங்கிரஸை சேர்ந்தவர்கள் அங்க போயிருக்காங்க. பிரவீன் சக்கரவர்த்தி உட்பட இன்னும் ஒரு சில பேர் விஜய் கிட்ட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துறதுக்காக நேரடியா போயிருக்காங்க. அவர் இங்க வந்ததுக்கு அப்புறம் நேரடியா போய் சந்திச்சு பேசியிருக்காங்க. இந்த விவகாரத்துல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா கரூர் விவகாரம். கரூர் விவகாரம் இருக்கு இல்லையா, அது டெல்லி கோர்ட்ல அந்த கேஸ் ஆனது நடந்துட்டு இருக்கு. அங்க விஜய்க்கு ஹெல்ப் பண்றாரு இல்லையா, அவரு காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர். சிபிஐ விசாரணை நடந்துட்டு இருக்கு இல்லையா, அதை தான் சொல்றேன். அந்த விவகாரத்துல விஜய்க்கு ஆதரவாக ஆஜராகி நிக்கிறது காங்கிரஸ்காரங்க தான். அதுவும் சாதாரணமான நபர்கள் கிடையாது மக்களே. டெல்லியில ராகுல் காந்திக்கு உதவிகரமா இருக்கக்கூடிய முக்கியமான நபர்கள் KV Baiju மாதிரியான முக்கியமான காங்கிரஸ் புள்ளிகள் தான் விஜய் கூட நிக்கிறாங்க. நடக்கிற இந்த விவகாரங்கள்லாம் வச்சு பார்க்கும்போது அந்த டாட்ஸ் எல்லாம் கனெக்ட் பண்ணி பார்க்கும்பொழுது தவெக மற்றும் காங்கிரஸ் கூட்டணி உறுதி அப்படின்ற மாதிரி தான் தெரிய வருது. இந்த லட்சணத்துலதான் திமுகவின் கூட்டணி தமிழகத்துல இருக்கு. இந்த லட்சணத்துலதான் இருக்கு, இவ்வளவு மோசமா இருக்கு. ஆனா இந்த ஊபிஸ்கள் இருக்கிறானுங்களே, அவனுங்க பண்ற அட்டகாசம் கொஞ்ச நஞ்சம் கிடையாதுங்க. திராவிட மாடல் 2.0 மட்டும் வந்தது, முதல் வேலையாக சங்கிகள் களெடுக்கப்படுவார்கள், சங்கிகள் தூக்கப்படுவார்கள். அரசு ஊழியர்கள்ல யார் யாரெல்லாம் சங்கிகளா இருக்காங்களோ அவங்க எல்லாருமே நாங்க களை எடுப்போம் அப்படின்ற மாதிரி கத்திட்டு இருக்கானுங்க. தற்குறித்தனமா கத்திட்டு இருக்கானுங்க. டேய் தற்குறி ஊப்பி, திராவிட மாடல் 2.0 அப்படின்றது அப்புறமா இருக்கட்டும், முதல்ல திமுக இந்த சட்டமன்ற தேர்தல்ல எதிர்கட்சி அந்தஸ்தாச்சும் பெறுமா அப்படின்றத கொஞ்சம் பாருங்கடா. ஆனா இந்த ஊபிஸ்கள் உலகம் இருக்கு பாருங்க, அது ஒரு தனி உலகம், அது ஒரு தனி பாரடைஸ். ஊபிஸ்கள் ஊபிஸ்கள் தான். ஊபிஸ்கள் உலகத்துக்கு மட்டும் நீங்க போகணும்னு யோசிச்சு கூட பாக்காதீங்க, போனீங்க பைத்தியம் ஆயிடுவீங்க.
வந்தே மாதரம், மாதரம்.